வணக்கம். பகவானை காட்டிலும் பகவானின் நாமம் அதிக கீர்த்தி வாய்ந்தது, சிறப்பு வாய்ந்தது. பகவானை நம்ம பார்க்கல, ஆனால் பகவானது நாமத்தை நாம் ஜபம் செய்து கொண்டு இருந்தால் அவரோடு இணக்கமாகி விடுவோம். நம்ம ஃப்ரெண்டு வெளிநாட்டில் இருக்கிறாரு, பார்க்க முடியல, ஆனால் இமெயில் மூலமாக நாம் அவரோடு தொடர்பு வைத்துக் கொள்ளலாம், இணக்கம் வைத்துக் கொள்ளலாம். பகவானின் நாமத்தின் சிறப்பை பற்றி ஒரு சம்பவம் விளக்குகிறது. ஒரு நாள் ஹனுமன், ராமனது மிகச்சிறந்த பக்தர், அவர் எல்லா ஞானிகளுக்கும் முனிவர்களுக்கும் வணக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தாராம். அப்போ நாரதர் வர்றாரு, ஒரு சின்ன கலகத்தை ஏற்படுத்தணும். நாம பகவானின் நாம ஜபத்தை சொல்லுவதன் மூலமாக அதனுடைய சிறப்பு என்ன என்பதை உலகத்தவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று எண்ணி ஹனுமன்கிட்ட போய், ஹனுமன் நீ எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ணு, ஆனால் அந்த விஸ்வாமித்திரர் இருக்கிறாரு பத்தியா, அவருக்கு மட்டும் நீ வணக்கம் சொல்லிட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, நாரதர் சொல்கிறாரே, எப்படி கேட்காம இருக்குது? ஹனுமன் எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் போடுறாரு. இவர் விஸ்வாமித்திரருக்கு மட்டும் அவர் வணக்கம் போடவே இல்லை ஹனுமன். விஸ்வாமித்திரர் கோபத்தின் உச்சத்துக்கு போயிட்டார், ரொம்ப கோபக்காரர். ராமனை கூப்பிட்டாரு, இங்கே பாரு, நான் யாரு? என்னுடைய குரு, எனக்கு பாடம் சொல்லி கொடுத்தவர். சரி, என்னைய ஒருத்தன் அவமரியாதை பண்ண நீ என்ன தண்டனை கொடுப்ப? மரண தண்டனை, அவன் உயிரை வாங்கிருவேன் அப்படின்னு ராமன் சொல்கிறான். அப்படியா, இந்த இங்கே இருக்கான் பாரு ஹனுமன், இவன் எனக்கு மரியாதை தரமாட்டேன்றான், எல்லாருக்கும் வணக்கம் போட்டால் நமஸ்காரம் சொன்னால் எனக்கு மட்டும் சொல்ல மாட்டேன்றான், அவனுக்கு மரண தண்டனை கொடுத்து விடு அப்படின்றாரு. இவன் எல்லா அஸ்திரத்தையும் ராமர் ஹனுமன் மேலே வீசுறாரு. ஒன்று கூட ஹனுமனை போய் தாக்கல, ஹனுமன் பாதிப்பே அடையலை. பிரம்மாஸ்திரத்தை கூட அவர் வீசிட்டாரு, அதுவும் ஹனுமனை எந்த அஃபெக்ட் பண்ணவே இல்லை, எந்த பாதிப்புமே கிடையாது. விஸ்வாமித்திரர் ஸ்டாப் பண்ணுறாரு. ஸ்டாப் ராமா, இதுதான் பகவானது நாமத்தினுடைய சிறப்பு. ஹனுமன் மாதிரி ராமனது நாமத்தை சொன்னது உலகத்தில் யாருமே கிடையாதுங்க. எந்த இடத்துல ராம ஜபம் நடந்துக்கிட்டு இருக்கிறோ அங்கே எல்லாமே ஹனுமன் இருப்பாராம். இப்போ நம்ம சொன்னோம்னா நம்ம பக்கத்தில் ஹனுமன் வந்து உட்காந்துருவாராம். அந்த அளவுக்கு ராமனது நாமத்தின் மீது அவனுக்கு அவ்வளவு பக்தி இருந்தது. ஆக பகவானை காட்டிலும் பகவானது நாமம் மிகச் சிறந்தது, கீர்த்தி வாய்ந்தது. வணக்கம்.